நாளை மறுமையிலே ஒரு கூட்டம் கழுதைகளை போன்று சுற்றி கொண்டிருப்பார்கள். செக்கை இழுத்த கழுதைகளை போன்று குடர்களை தூக்கிக் கொண்டு நரகத்திலே சுத்தி கொண்டிருப்பார்கள். மக்கள் கேட்பார்கள், அலஸ்த குன்த தஅமுரு பில் மஅரூஃப் வ தன்ஹா அனில் முன்கர் யா ஷேக், ஆலிமே, நீங்கள் மக்களுக்கு இந்த உலகத்திலே நன்மையை ஏவினீர்கள், தீமையை தடுத்தீர்கள், உங்களுக்கு இந்த நிலைமையா? என்ன கேட்பார்கள்? நீங்கள் சொன்னீர்களே எங்களுக்கு, உங்களால் தான் தொழுதோம், உங்களால் தான் ஜக்காத்து கொடுத்தோம், உங்களால் தான் ஹஜ்ஜை நிறைவேற்றினோம், உங்களால் தான் எல்லா வணக்க வழிபாடுகளையும் செயல்படுத்தினோம், ஆனால் நீங்கள் நரகத்திலா? சொல்லுவார்கள் அவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கூட்டத்தை விட்டு இல்மை சுமக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னி குன்து ஆமுரு பில் மஅரூஃப் வலா அஃஅலு, இல்மை மக்களிடத்திலே கூறினேன், ஆனால் நான் அதை செயல்படுத்தவில்லை. வஅன்ஹா அனில் முன்கர் வஅஃஅலு, தீமையை தடுத்தேன், ஆனால் அதைத்தான் நான் செய்தேன். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே.